வணக்கம் மக்களே. ஸோ அர்ச்சனா அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த பிக் பாஸ்லையுமே தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஏன் ஹிந்தியில கூட ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த நபருக்கு இல்லாத மக்களின் ஆதரவு வந்து அர்ச்சனா அவர்களுக்கு இருக்கு. ஸோ இவங்க தான் எனக்கு தெரிஞ்ச முதல் போட்டியாளர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அந்த வீக்கெண்ட் நாமினேஷன்ல வந்து முதலாவது இடத்துல இருந்து கீழே போகாத ஒரே ஒரு நபர். அதுவும் சும்மா இல்ல, அர்ச்சனா அவர்களுக்கு ஆறு லட்சம் ஓட் வருதுன்னா ரெண்டாவது இடத்துல இருப்பவர்களுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டை கூட தாண்ட முடியாம இருக்கு. அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் டாப்ல இருக்காங்க. ஸோ இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல எந்த மொழிகள்லையுமே ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த கண்டஸ்டன் இவ்வளவு தூரம் டொமினேட் பண்றது, மக்கள் வந்து அவங்கள அவ்வளவு பெரிய உச்சத்துல வச்சிருப்பது அப்படின்னா அது அர்ச்சனா அவர்கள் தான் அந்த ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. எண்ணம் போல வாழ்க்கை என்னுவாங்கல்ல, அது இதுதான் சிறப்பு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுடைய இந்த எண்ணம், தெளிவான சிந்தனை, அதே நேரத்தில் எல்லாருமே போட்டி தான் போடுறாங்க. டைட்டிலுக்கு போட்டி போடுறாங்க, ஐம்பது லட்சம் காசுக்கு போட்டி போடுறாங்க, ஒவ்வொரு வீக்கெண்டுமே ஒருத்தங்க வெளியில போகணும், அப்ப எப்படி தப்புறது அப்படின்னு எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். ஆனா அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த வன்மமோ பொறாமையோ இதெல்லாம் நான் சொல்லணுமா சொல்லக்கூடாது அப்படின்னு இல்லாம அவங்க உண்மையா இருந்தாங்க. அதனாலதான் மக்களோட ஆதரவு அது இப்ப காலமே வந்து காமித்து கொண்டிருக்கு. இப்ப வீட்டார்கள் ஃப்ரீ ஸ்டாஸ்க்குல நிறைய பேர் வந்தாங்க. ஆனா அவங்க சொன்ன அட்வைஸ் எல்லாம் அர்ச்சனா அவர்கள் முதலே வந்து சொல்லிட்டாங்க. அர்ச்சனா அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து அவங்க இந்த மக்கள் வந்து சில போட்டியாளர்கள் இதை இதை மாத்தணும், இதை இதை மாத்தணும், எது எது குறையா இருந்துச்சோ அதை வந்து நீங்க நிறையாக்குங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா அவர்கள் முதலே சொல்லியிருப்பாங்க. ஆனா அப்ப அவர்கள் வந்து புரிந்து கொள்ளவில்லை. இப்ப வீட்டார்கள் வந்து அதே வார்த்தையை வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பல பேர் வந்து புரிஞ்சிருக்காங்க, மாறி இருக்காங்க. சில பேர் அர்ச்சனா அன்றே சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படி என்பதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சில பேர் வந்து கேட்கலாம், நீ வந்து ஏன் அர்ச்சனா அவர்களுடைய அர்ச்சனா அவர்களை பத்தி ஏன் பேசுற அப்படின்னு. ஆரம்பத்துல நான் பிரதீபை பத்தி பேசிக்கல, நீ ஏன் பிரதீபை பத்தி பேசுற அப்படின்னாங்க. போன சீசன் அசீம் அவர்களை பத்தி பேசிக்க, நீ ஏன் அசீமை பத்தி பேசுற அப்படின்னாங்க. அதுக்கு முதல் நான் ராஜுவை பத்தி பேசிக்க, நீ ஏன் ராஜுவை பத்தி பேசுற அப்படின்னாங்க. அதுக்கு முதல் அதுக்கு இந்த பிபி அல்டிமேட்ல நான் பாலா அவர்களை பத்தி பேசிக்க, நீ ஏன் பாலாவை பத்தி பேசுற அப்படின்னாங்க. பிபி ஜோடிகளை நான் அமீர் பாவனியை பத்தி பேசிக்க, நீ ஏன் அமீர் பாவனியை பத்தி பேசுற அப்படின்னு இருக்காங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா இப்ப நான் பேசுற நபர்கள் எல்லாருமே டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த சீசன்ல ஒரு இருபது பேர் போனாலோ இருபத்தி மூணு பேர் போனாலோ இல்ல வேற எந்த ஷோல ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாலோ என்னுடைய குரல் நல்லவங்க பக்கம் தான் இருந்திருக்கு, இனிமேலும் இருக்கும், சரிங்களா? பொதுவா வந்து இவ்வளவு தூரம் பிஆர் வழியில ஒர்க் பண்றானுங்க, அர்ச்சனாக்கு எதிராக பல பேர் செயற்படுறாங்க. காசு கொடுத்து அர்ச்சனா அவர்களுடைய பேரை கெடுப்பதற்கு ஏங்க ஒரு பிக் பாஸ்க்குள்ள போன போட்டியாளர் பெரியது ஒரு ரிவ்யூவர் அவங்களே வந்து இல்லாத பொல்லாத விடயங்களை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. கண்ணால கண்ணுல புருவில்லை, அதை யாருமே பார்க்கல, அந்தமா மட்டும் சொல்லும். அப்படி வந்து ஒர்க் பண்ணுதுகள் கூட்டம். அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ள பிக் பாஸ் டீமு, அந்த ஷோ நடத்துகிற கோஸ்ட்டு, டெக்னிக்கல் டீமு, எடிட்டர் இப்படின்னு ஒட்டுமொத்த பேருமே ஒரு நல்லவங்களுக்கு எதிராக இருக்கக்குள்ள மக்கள்ல இருக்கிற நம்ம, மக்கள் ஒருவராக இருக்கிற நம்ம ஒரு நல்லவருக்காக குரல் கொடுக்கறது தப்பே இல்லை. இன்னொரு விடயம், கமல்ஹாசனே மாயாவுக்கு, நிக்ஷனுக்கு, பூர்ணிமாக்கு டைரக்டா பிஆர் ஒர்க் பண்றாரு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம நல்லவங்களுக்காக குரல் கொடுப்பதில் தப்பே இல்லை, சரிங்களா? மூணு வருஷமா நான் நல்லவங்க பக்கம் நின்றுருக்கேன், நல்லவங்களுக்காக என் குரல் ஒலித்திருக்கேன், இந்த முறையும் ஒலித்து கொண்டிருக்கு. அது எனக்கு பெருமை தான், சரிங்களா? எனக்கு மட்டுமல்ல, யார் யாரு இப்படி நல்லவங்களுக்காக மட்டும் குரலை கொடுக்குறாங்களோ அது அவங்களுக்கு பெருமை தான், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போற விடயம், அன்றே சொன்னார் தலைவி அர்ச்சனா அவர்கள் அப்படின்னு. ஃபார் the example, அந்த ஃபைவ் ஸ்டார் டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்கில் வந்து விஜய் வர்மா வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து பலியாடு அப்படின்ற மாதிரி விக்ரம சொல்றாங்க, குத்தி குத்தி காமிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பெரிய மாதிரி அவர் வந்து பேசினாரு. ஆனா அவர் மாயா பூர்ணிமா நிக்ஷனுக்கு ஒரு அடிமையா தான் இருக்காரு. அவர் வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு தான் வந்திருக்காரு. மாயாக்கு அடிமையாக இருப்பேன், பூர்ணிமாக்கு அடிமையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ எதுக்குடாப்பா இவர் ரெண்டாவது விட்டாங்க, ரெண்டாவது சான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு என்பதான் மக்களோட கேள்வி. அப்படி இருக்கக்குள்ள அவர் அப்படி சொன்னோன்னா இந்த விக்ரம் வந்து பந்தி பந்தியா அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக பேசுறான். ஆமா நீ சொன்னது எனக்கு நொந்துச்சு, நீ வந்து குத்தி குத்தி காமிச்ச அப்படின்னு. இப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விக்ரமோட அப்பா வந்தாங்க, அம்மா வந்தாங்க. அவங்க அவங்களோட விக்ரமோட அம்மா வந்து அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணாங்க, நீ வந்து மாயாவோட சேராத, பூர்ணிமாவோட சேராத, நிக்ஷனோட சேராத, இவங்க எல்லாருமே வந்து உன்னை டொரல் பண்றாங்க அப்படின்னு. ஆனா விக்ரமோட அப்பா அம்மா வாழ்த்துனது அர்ச்சனா அவர்களை. அதே நேரத்துல விக்ரமோட அப்பா வந்து டைரக்டா மாயாக்கு செருப்படி கொடுத்திருப்பாரு. உங்களை வந்து கமல்ஹாசன் வேணும்னா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன், உங்களை பத்தி தெரியும், நான் டூ ஃபோர் செவன் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி விக்ரமோட அப்பாவே சொல்லியிருப்பாரு. அவங்களோட அப்பா அம்மா வந்து போனதுக்கு அப்புறம் அந்த நைட் வந்து விக்ரம் வந்து சொல்வாரு, யார்கிட்ட அப்படின்னா I think மணிக்கிட்ட சொல்வாரு, அர்ச்சனா அப்பவே சொன்னா நான் வந்து கேட்டிருக்கணும், இப்ப அர்ச்சனா ஏன் சொன்னா அப்படின்னு புரியுது அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்கள் வந்து நல்லதுக்கு தான் ஏன் பண்ணி கொண்டிருக்காங்க, அதுதான் இப்ப பல பேருக்கு புரியுது. ஸோ இந்த சீனெல்லாம் பல பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நிக்ஷனுக்கு அந்த நிக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாயா பூர்ணிமா எந்த நல்ல நல்ல அட்வைஸும் பண்ணல. ஆனா இந்த நிக்ஷன் வந்து அர்ச்சனாக்கு துரோகம் தான் பண்ணியிருக்கான். ஆனா அந்த பிள்ளை அர்ச்சனா அவர்கள் வந்து நேத்து எவ்வளவு தூரம் நிக்ஷனுக்கிட்ட அவங்களோட அப்பாவை பற்றி நல்ல மாதிரியும், அவங்களோட அப்பாட்ட நிக்ஷனை பத்தி நல்ல மாதிரியும், ஈவன் நிக்ஷன் வந்து மாயா பூர்ணிமாட்ட அப்பா என்னோட அப்பா ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லக்குள்ள, அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் வந்து அந்த கார்டன் ஏரியால அந்த நிக்ஷனை அழைச்சி வந்து அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவன் திருந்திட்டானா அவன் திருந்த மாட்டான், திருந்த சான்ஸே இல்லை. ஸோ இப்படி அர்ச்சனா அவர்கள் வந்து ஒருத்தருக்கு பண்ண விடயத்தை குறையா சொன்னவர்கள், ஈவன் வீக்கெண்ட் எபிசோட்ல கூட அவங்கள அதுக்கு ரோஸ்ட் பண்ணாலும், ஆனா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களோட அப்பாவோ அம்மாவோ தங்கச்சியோ, இன்னைக்கு விக்ரமோட தங்கச்சி வந்து நல்லா அர்ச்சனா அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்றாங்க. அதாவது இந்த மாயா பூர்ணிமா நிக்ஷனை பத்தி உண்மையா சொல்றாங்க. ஸோ அப்படி அர்ச்சனா அவர்கள் ஒருத்தருக்கு நல்லது நினைச்சு நல்லதுக்காக சொன்ன விடயங்களை அப்போ உள்ளுக்குள்ள இருந்தவர்கள் புரிந்து கொள்ளாட்டியும், அண்ட் அதற்காக வீக்கெண்ட்ல அர்ச்சனா அவர்களுக்கு திட்டுக்கள் கிடைத்தாலும், இப்ப இந்த ஃப்ரீ டாஸ்கில் வரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் அர்ச்சனா அவர்களை பாராட்டுவதும் முத்தமிடுவதும் தங்கமே அப்படின்னு அழைப்பதும் அர்ச்சனாவை தெரியாதா அப்படி என்பதும் வருபவர்களின் கண்களும் கால்களும் கைகளும் அர்ச்சனாவை தேடுவதும் அர்ச்சனாவை அழைப்பதும் அப்படின்னு பார்க்க கடவுளன் ஒருத்தன் இருக்கான், உண்மை ஜெயிக்கும், ஆனா கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படி என்பது அர்ச்சனா அவர்கள் விடயத்தில் தெளிவாக தெரிகின்றது. சரிங்களா? சோ இது வந்து காலமே அர்ச்சனா அவர்கள் பேசின வார்த்தைகளும் சரி, பண்ண விடயங்களும் சரி, அவங்க கரெக்டா பண்ணியிருக்காங்க, ரைட்டா பண்ணியிருக்காங்க. எந்த வித வன்மமோ பொறாமையோ எந்த வித திட்டமையும் இல்லாம தானும் போட்டியாளர் அவங்களும் போட்டியாளர், ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் காசு இருக்கு, டைட்டில் இருக்கு அப்படின்னு இல்லாம எல்லாரும் முன்னுக்கு வரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அந்த பொண்ணு நினைச்சிருக்காங்க அப்படி என்பது இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்து பல பேருக்கு காமித்திருக்கு அப்படி என்பதுதான் மறுக்க மறக்க முடியாத உண்மை. சரிங்களா? பொதுவா வந்து மக்களை பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் முதல் நாள்ல இருந்து வந்தவர்களுக்கே வந்து அஞ்சு லட்சம் ஓட்டெல்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எண்பது நாளுக்கு அப்புறம் மேபி எண்பது நாட்களுக்கு அப்புறம் வேணும்னா வரலாம். ஆனால் அர்ச்சனா அவர்களை பொறுத்த வரைக்கும் முப்ப இருபத்தி எட்டாவது நாள் வந்தாங்க, முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சாவது நாள் அவங்களுக்கு நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் ஓட்டிக்கிட்ட வந்துச்சு. அதற்கு காரணம் வந்து அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல உள்ளம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் பண்ணுவாங்க. நம்ம நல்லது பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா கடவுளே நமக்கு நல்லதை பண்ணி கொண்டிருப்பார். சரிங்களா? அதற்கு உதாரணம் நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள். ஸோ இது வந்து நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள நமக்கு வந்து பேசணும் போல இருந்துச்சு. நீங்க எத்தனை பேர் இதெல்லாம் நோட் பண்ணீங்க? அர்ச்சனா அவர்கள் அன்று சொன்ன வார்த்தைகளை இன்று ஃபேமிலி மெம்பர்ஸ் வர்றவங்க எல்லாம் சொல்லிக்குள்ள உங்களுக்கு அது எப்படி ஃபீல் ஆச்சு? முக்கியமா இன்னொரு விடயம், விசித்ரா அவர்களிடமும் சரி தினேஷ் அவர்களிடமும் சரி அர்ச்சனா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஈகோன் இருக்கு, அதை விட்டுட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு. இதைத்தான் தினேஷுக்கு தினேஷோட அம்மா வந்து நேற்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அர்ச்சனா அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அன்று சொன்ன வார்த்தைகள் இப்ப வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இது காலமே அர்ச்சனா அப்படின்னு ஒரு வைரம் என்பதை குறும்படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்கு. நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.